இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப urgent Saleல லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக இரண்டு சைட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சைட்டும் தனித்தனியாக இருக்குங்க. தனித்தனியாகவும் விற்பனைக்கு கிடைக்கும். ஒரு சென்ட்டின் மொத்த விலையே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாங்க. ஒரு பிளாட்டில் ஆயிரம் சதுரடியும் இன்னொரு பிளாட்டில் ஆயிரத்தி இரநூறு சதுரடிகளும் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் பல்லடம் டு தாராபுரம் ஹைவேல பல்லடத்தில் இருந்து பதினைந்து நிமிட தொலைவில் இருக்கக்கூடிய கிணர் பஸ் ஸ்டாப்புக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க.